பாராட்டுகின்ற இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். சென்னை பகுதியில் மட்டும் இல்லை, தென் மாவட்டங்களில் தூத்துக்குடி, நெல்லை மாவட்டங்களில் கனமழையால் ஏற்பட்ட வெள்ளத்தின் பொழுது மீட்பு பணிகளை மேற்கொண்டவர்கள் மீனவ நண்பர்களாகிய நீங்கள். இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியில் ஒட்டுமொத்த வட சென்னையும் ஒட்டுமொத்த சென்னையும் இங்கே வந்திருக்கு உங்களை பாராட்டுறதுக்கு. மேயர் வந்திருக்கிறாரு, நான் உட்பட நான்கு அமைச்சர்கள், அனைத்து சட்டமன்ற சென்னை அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்கள், இப்படி அத்தனை பேரும் இங்கே உங்களை பாராட்டுறதுக்காக, உங்களை பார்க்கறதுக்காக, உங்களை வாழ்த்துறதுக்காக நாங்கள் வந்திருக்கோம்னா இது எவ்வளவு முக்கியமான நிகழ்ச்சி என்பதை நீங்கள் உணர்ந்திருப்பீங்க நான் நம்புகிறேன். சில நாட்களுக்கு முன்பு தூத்துக்குடியில் தென் மாவட்டங்களை சேர்ந்த மீனவ மக்களுக்கு பாராட்டு விழா நடந்துச்சு. அதை தொடர்ந்து இன்னைக்கு சென்னையில் இந்த பாராட்டு விழா நடந்துகிட்டு இருக்கு. இன்னும் பெருமை எனக்கு என்னன்னா, என்னோட தொகுதி சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி திருவல்லிக்கேணி தொகுதியில் இன்னைக்கு இந்த பாராட்டு விழா நிகழ்ச்சி நடந்துகிட்டு இருக்கு. அதுல எனக்கு கூடுதல் பெருமை, கூடுதல் மகிழ்ச்சி. ஏன்னா எங்களுடைய தொகுதியில நிறைய மீனவர்கள் இருக்காங்க. மழை வெள்ள நேரத்துல சென்னையின் பல்வேறு பகுதிகளுக்கு அந்த படகுகளை எடுத்து எடுத்து சென்று அந்த மீட்பு பணியில ஈடுபட்டவங்க நீங்க. நீங்க அத்தனை பேரும் இங்க வந்திருக்கீங்கன்னா உங்களுக்கு முதல்ல என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் நான் தெரிவிச்சுக்கிறேன். வெள்ள நேரத்துல முதலமைச்சராக இருக்கட்டும், இங்க இருக்கக்கூடிய அமைச்சர்களாக இருக்கட்டும், சட்டமன்ற உறுப்பினராக இருக்கட்டும், மேயராக இருக்கட்டும், அனைத்து மக்கள் பிரதிநிதிகளையும் பிரதிநிதிகளும் மக்களை போய் சந்திச்சோம். யாரும் வீட்டில் ஒளிஞ்சுக்கிட்டு இல்லை, வீட்டில் போய் பூட்டிக்கிட்டு இல்லை, எல்லாரும் களத்தில் நின்று மக்களோடு மக்களாக நின்னோம். எந்த தைரியத்தில் நின்னோம்? நீங்க எங்களுக்கு துணை நிற்பீங்க, அந்த மீட்பு பணியில நீங்க எங்களுக்கு துணை நிற்பீங்கன்னு அந்த தைரியத்தில் தான் நாங்கள் போய் மக்கள்கிட்ட போய் நின்னோம். அதற்கு இந்த நேரத்தில் எங்களுக்கு கூடுதல் வாழ்த்துக்கள். பொதுவாக யாராச்சும் நம்ம போய் கேட்டு ரிக்வெஸ்ட் பண்ணாதான் உதவி செய்ய வருவாங்க. ஆனா மீனவ நண்பர்களாகிய நீங்க தான் உதவி கேட்கறதுக்கு முன்னாடியே அதை புரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய படகுகளை எடுத்துக்கிட்டு வந்து மீனவர்கள் நண்ப-, நண்பர்களாகிய நீங்க தான் களத்துல முதல்ல நின்னீங்க. அதனால தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த பாராட்டு விழாவை நடத்தணும்னு எங்களுக்கு ஆணையிட்டு நாங்கள் இதை நடத்திக்கிட்டு இருக்கிறோம். மீனவர்களுடைய நலன் மீது நம்முடைய அரசுக்கு எப்பொழுதுமே தனி அக்கறை உண்டு. மீனவர்களுக்கும் கழகத்தின் மீதும் கழக அரசின் மீதும் மிகப்பெரிய அளவில் ஒரு நம்பிக்கை இருக்கு. இந்த மழை வெள்ளத்துல மட்டுமல்ல, ஒவ்வொரு மழை வெள்ளத்திலையும் உயிரை பணைய வச்சு களத்துல போய் மக்களை மீட்டு கொண்டு வர்றது நீங்க தான். இப்ப மட்டும் இல்ல, ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலயும் இதே மாதிரி ஒரு மிகப்பெரிய வெள்ளம் வந்துச்சு. அப்பவும் மீனவ நண்பர்கள் நீங்க தான் களத்துல இறங்கி மக்களை காப்பாத்திருக்கீங்க. தற்போது நம்முடைய திராவிட மாடல் அரசு ரெண்டு இடங்கள்ல இந்த பாராட்டு விழாக்களை நடத்தி மீனவ நண்பர்களை கௌரவிச்சிருக்காங்க.
எனவே மீனவ மக்கள் கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னா, நேர்மையும் துணிச்சலும் தான். ஒரு விஷயம் தப்புன்னா தப்புன்னும் சரின்னா சரின்னு சொல்ற முத ஆள் நீங்க தான். எதற்கும் கவலைப்பட மாட்டீங்க, யாருக்கும் பயப்பட மாட்டீங்க. உங்களை நம்பி வந்தா அது எவ்வளவு பெரிய விஷயமா இருந்தாலும் நம்பி வந்தவங்களுக்கு தோளோடு தோள் நின்று காப்பாத்துறவங்க தான் மீனவ நண்பர்களாகிய நீங்க. இங்க இருக்கக்கூடிய அ- அமைச்சர் அண்ணன் திரு அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள் கால்நடை மீன்வளம் மற்றும் மீன்வளத்துறைக்கு அமைச்சர். இன்னைக்கு மிக மிக முக்கியமான நாள். இன்னைக்கு அவர் மதுரையில் இருந்திருக்கணும். முதலமைச்சர் மதுரையில் ஜல்லிக்கட்டு ஏறு தழுவுதல் அந்த அரங்கத்தை திறந்திருக்கிறார். அந்த துறைக்கு அவர் அமைச்சர். ஆனா அந்த விழாவுக்கு போகாம இன்னைக்கு உங்களை வந்து பார்த்திருக்காருன்னா இந்த நிகழ்ச்சி எவ்வளவு பெரிய முக்கியமான நிகழ்ச்சி என்பதை நீங்க உணர வேண்டும். நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் மதுரையில அலங்காநல்லூர்ல கலைஞர் நூற்றாண்டு ஏறு தழுவுதல் அரங்கத்தை சுமார் நாற்பத்தி ஆறு கோடி ரூபாய் மதிப்பில் இன்னைக்கு திறந்து வச்சிருக்கிறாங்க. மீனவர் பாராட்டு நிகழ்ச்சியில ஏன் நான் ஜல்லிக்கட்டு பத்தி பேசுறேன்னு உங்களுக்கு சில பேர் வியப்பா இருக்கும், உங்களுக்கு புரிஞ்சிருக்காது. அதற்கு ஒரு காரணம் இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஜல்லிக்கட்டு போராட்டம் தமிழ்நாடு முழுக்க நடந்துச்சு. அப்போ மாணவர்கள் இளைஞர்கள்னு தெருவில் இறங்கி கடற்கரை கடற்கரையில போராடினாங்க. குறிப்பா கடந்த இருபத்தஞ்சு வருஷத்துல தமிழ்நாட்டுல இல்ல இல்ல இந்தியாவில இவ்வளவு பெரிய போராட்டம் நடந்துச்சுன்னா அது நம்முடைய ஜல்லிக்கட்டு போராட்டம் தான். அப்போது இருந்த ஆட்சியாளர்கள் போராட்டத்தை ஒடுக்க நினைச்ச போது மாணவர்கள் இளைஞர்களுக்கு ஆதரவா நின்னது நம்முடைய மீனவர்கள் தான். ஜல்லிக்கட்டுக்காக மாணவர்கள் போராடினாங்க. ஆனா அந்த மாணவர்களுக்காக இந்த மீனவ நண்பர்கள் தான் போராடினீங்க. அதுதான் மீனவ நண்பர்கள் உங்களுடைய அந்த மனித நேயம். ஜல்லிக்கட்டு போராட்டத்துல நீங்க செஞ்ச தியாகங்கள் கொஞ்சம் நஞ்சம் இல்ல. தமிழ் பண்பாடு, தமிழர் வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டு உள்ள வர மீனவர்கள் உங்களுடைய புகழ் என்றென்றும் நிலைச்சிருக்கும். வெள்ளத்துல சிக்கிய மக்கள் அரசிடம் கேட்கிற முதல் உதவி உணவோ மருந்தோ கிடையாது. எங்களுக்கு ஒரு படகு வேணும், எங்களை எப்படியாச்சும் இங்கேருந்து வெளியில கூட்டிட்டு போய் காப்பாத்தி விடுங்க அப்படின்னு தான் கேட்பாங்க. அந்த நேரத்துல மீனவர்கள் உங்களுடைய வாழ்வாதாரமான உங்களுடைய வாழ்வாதாரமான அந்த படகுகளை கொண்டு வந்து லாரியிலையும் டிராக்டர்லையும் ஏத்திட்டு வந்து நீங்க தான் தமிழ்நாட்டு மக்களை காப்பாத்திருக்கீங்க. படகும் தைரியமும் துணிச்சலும் தான் மீனவர்களுக்கு உங்களுக்கு வாழ்வாதாரம். படகு உடைஞ்சாலும் பரவாயில்லன்னு நீந்தி போயும் மக்களை காப்பாத்திருக்கிற மீனவ நண்பர்கள் நீங்க.
நிவாரணப் பொருட்கள் நாங்க ஏற்பாடு பண்ணிடுவோம். பால், பிஸ்கெட்டு, தண்ணி பாக்கெட்டு, இப்படி உணவு பாக்கெட்டு எல்லாத்தையும் தயார் பண்ணிடுவோம். ஆனா இதை எப்படி கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கிறது? சேர்க்கணும்னா நீங்க தான் அதற்கு முன்னாடி நின்னீங்க. உங்களோட உதவி இல்லாம எங்களுடைய அரசு ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய நிவாரணப் பொருட்களை கூட நாங்க மக்கள்கிட்ட சேர்க்க முடியாது. அதை கொண்டு போய் சேர்த்தது நீங்க தான். தூத்துக்குடி, தூத்துக்குடியில நான் இருந்தேன். நம்முடைய அ-, அமைச்சர் அண்ணன் அனிதா ராதாகிருஷ்ணன் அவங்க இருந்தாங்க. அக்கா கீதா ஜீவன் இருந்தாங்க. நாடாளுமன்ற உறுப்பினர் கழகத்துடைய துணை பொதுச் செயலாளர் அத்தை கனிமொழி கருணாநிதி தொடர்ந்து ஒரு மாசம் களத்தில் நின்று மக்கள் பணி ஆற்றி இருக்கிறோம். எல்லாம் இந்த, இந்த மழை மாதத்துல அரசுக்கு ஒரு நல்ல பேர் கிடைக்கிறதுக்கு உங்களுடைய பங்களிப்பு மிக மிக முக்கியம். நிலைமையை புரிஞ்சு கொண்டு மக்கள் தான் முக்கியம் என அரசுக்கு துணை நின்றீர்கள். இங்க நிறைய அரசு அலுவலர்கள், துறை அதிகாரிகள் அத்தனை பேர் வந்திருக்கிறீங்க. வெள்ளம் வந்த நாட்கள்ல வீட்டுக்கே செல்லாம களத்தில் நின்று நீங்க அத்தனை பேரும் பணியாற்றி இருக்கிறீங்க. உங்களுடைய ஒருங்கிணைப்பு இல்லாம இந்த மீட்பு பணிகள் மற்றும் நிவாரண பணிகள் சாத்தியமாக இருக்காது. எனவே உங்களுக்கும் என்னுடைய பாராட்டுகளையும் என்னுடைய அன்பையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். இந்த அரசு மீனவர்கள் நலன் அக்கறை உள்ள அரசு மட்டுமல்ல, மீனவர்களுடைய மனதை உணர்வை உணர்ந்த அரசு. அதனால்தான் கடந்த இரண்டரை ஆண்டுகள்ல ஏராளமான நலத்திட்டங்களை மீனவர்களுக்காக கழக அரசு நிறைவேற்றி இருக்கிறது. மீனவர்கள் நல வாரியத்தின் உறுப்பினர்கள் இயற்கை மரணம் அடைகிற பொழுது அவருடைய குடும்ப உறுப்பினர்களுக்கு ரூபாய் பதினைந்தாயிரம் என்று இருந்த நிவாரணத் தொகையை உயர்த்தி ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரமாக நம்முடைய கழக தலைவர் அவர்கள் அறிவித்தார்கள். அதேபோல் மீன்பிடி படகுகளுக்கு உரிமம் வழங்கும் காலம் லைசன்ஸ் ஒரு வருஷத்திலிருந்து மூணு வருஷமா நம்முடைய தலைவர் முதலமைச்சர் அவர்கள் உயர்த்தி கொடுத்தாங்க. தமிழ்நாடு மீன்வள பல்கலைக்கழகத்துல யூஜி மீன்வள படிப்பில் சேர்கின்ற மாணவர்களுக்கு ஐந்து சதவீதம் என்று இருந்த அந்த இடஒதுக்கீட்டை இருபது சதவீதமா உயர்த்தியது நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள், கழக தலைவர் அவர்கள். இந்திய ஒன்றியத்துல எந்த அரசுமே செஞ்ச, செய்யாத ஒரு விஷயம், ராமநாதபுரத்துல மிகப்பெரிய ஒரு மீனவர்கள் மாநாட்டை நடத்தி கடந்த ஆகஸ்ட் மாசம் நம்முடைய தலைவர் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தான் அதுல சிறப்பு விருந்தினராக பொறுப்பேற்றார். அந்த மாநாட்டுல நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு அறிவிப்புகளை வெளியிட்டாங்க. அதுல ரெண்டு மூன்று அறிவிப்புகளை மட்டும் உங்களுக்கு நான் நினைவுபடுத்த விரும்புகின்றேன். முக்கியமான அறிவிப்புகள், மீன்பிடி தடைக்கால நிவாரணத்தை ரூபாய் அஞ்சாயிரம் இருந்துச்சு, அதை எட்டாயிரமா உயர்த்தி கொடுத்தவர் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள். அதே போல் நாட்டு படகுகளுக்கு வழங்கப்படுகின்ற மானிய விலை மண்ணெண்ணெயுடைய அளவை ஆண்டுக்கு மூவாயிரத்தி நானூறு லிட்டர் இருந்து மூவாயிரத்தி எழுநூறு லிட்டராக உயர்த்தி கொடுத்தார் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். நாட்டு படகுகளுக்கு வழங்கப்படுகின்ற வரி விலக்கு அளிக்கப்பட்ட டீசல் அளவை ஆண்டுக்கு நாலாயிரம் லிட்டர் இருந்து நாலாயிரத்தி நானூறு லிட்டராக உயர்த்தி கொடுத்தார் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள். அது மட்டும் இல்ல, விசைப்படகுகளுக்கு பதினெட்டாயிரம் லிட்டர் இருந்து பத்தொன்பதாயிரம் லிட்டராகவும் உயர்த்தி நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தான் உத்தரவிட்டார்.
இப்படி பல்வேறு அறிவிப்புகளை, பல்வேறு நலத்திட்டங்களை நம்முடைய மீனவ நண்பர்களுக்கு மாண்பு முதலமைச்சர் செய்து கொடுத்திருக்கின்றார். இனி வரும் காலங்களிலும் மீனவர் வாழ்வில் மகிழ்ச்சி பெருகிடும் வண்ணம் பல்வேறு திட்டங்களை, உங்களுடைய கோரிக்கைகளை எல்லாம் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் நிச்சயம் செய்து தருவார் என்ற அந்த உறுதிமொழியை நான் இந்த நேரத்தில் உங்கள்கிட்ட கொடுக்கின்றேன். இந்த நேரத்தில் இன்னொரு முக்கியமான விஷயத்தை நான் குறிப்பிட விரும்புகின்றேன். எனக்கு இறை நம்பிக்கை கிடையாது, கடவுள் நம்பிக்கை கிடையாது. சொன்னா சேகர் பாபு கோச்சுப்பாரு. ஆனால் யார் உண்மையான கடவுள், யார் உண்மையான இறைவன்னா, இன்னொரு உயிரை காப்பாத்துறவன் தான் உண்மையான கடவுள், உண்மையான இறைவன். அப்படி பார்த்தா இங்க வந்திருக்க நீங்க ஒவ்வொருத்தரும் கடவுளுக்கு சமம், இறைவனுக்கு சமம். இங்க உங்க அத்தனை பேருக்கும் நிவாரண பொ-, பொருட்கள், பரிசு பொருட்கள், வேட்டி, சேலை அனைத்தும் ஏற்பாடு செஞ்சிருக்கிறார். அதே போல் அண்ணன் அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள் உங்களுக்கு இங்க மதிய உணவும் தயார் பண்ணியிருக்கிறார். எனவே நீங்க அத்தனை பேரும் இங்க இருந்து மதிய உணவை சாப்பிட்டுட்டு போகணும்னு நான் உங்க எல்லாம் அன்போடு நான் கேட்டுக்கொள்கின்றேன். நம்முடைய திராவிட மாடல் அரசு எப்பொழுதுமே உங்களுக்கு துணை நிற்கும் என்ற அந்த வாக்குறுதியை நான் உங்களுக்கு கொடுத்து இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.